வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, மைனர் பொண்ணுசிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்க கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். காட்டுப்பாளையம் காவல் நிலையம் தூங்கி வழிந்து கொண்டிருந்தது. பட்டணத்து காவல் நிலையங்களைப் போன்று 24 மணி நேர பரபரப்பு கிராமத்து காவல் நிலையங்களில் இராது தான் என்றாலும், சில நாட்களில் ஒரு பட்டணத்து பரபரப்பை தூக்கி சாப்பிட்டு விடத்தக்க விதத்தில் குற்றங்களின் மிகுதியாலோ அல்லது அவற்றின் அதி தீவிர தன்மையாலோ அவை சுறுசுறுப்பு கொண்டு விடுவதுண்டு. அம்மாதிரியான நாட்களில் காவல்துறை அலுவலகத்தில் தூள் பறக்கும். கடந்த ஒரு வாரமாக ஊரில் எந்த அக்கப்போரும் இல்லாததால் அந்த காவல் நிலையம் அழுது வடிந்து கொண்டிருந்தது. சப் இன்ஸ்பெக்டர் சாமி கண்ணுவும் அங்கு பணிபுரிந்த கான்ஸ்டபிள்களும் கொட்டாவி மேல் கொட்டாவிகளை உதிர்த்து கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் கொஞ்சம் பரபரப்பூட்டிய அந்த நிகழ்ச்சி நடந்தது. இன்ஸ்பெக்டர் ஐயா, நீங்க ஐயா என் குடும்பமானத்தை காப்பாத்தோணும் என்று அலறிக்கொண்டு ஒரு பெரியவர் கண்களில் சிவப்பும் கைகளில் நடுக்கமுமாக சாமி கண்ணுவுக்கு முன்னால் வந்து நின்றார். பெரியவருக்கு சுமார் 50 வயதிருக்கும். நெடு நெடுவென்ற விளக்கு கம்பம் மாதிரி உயர்ந்திருந்தார். ஒரு காலத்தில் சிவப்பு மேனியாக இருந்திருக்க வேண்டும் என்பதற்கான மிச்ச சொச்சங்கள் தற்போது வெளிரி தென்பட்ட அவர் தோலில் தெரிந்தன. நீண்ட முகத்தில் தொங்கு மீசை முற்றாக நரைத்திருந்தது. கூரிய மூக்கும் மெல்லிய உதடுகளும் அவர் கோபக்காரராக இருப்பாரோ என்கிற ஐயத்தை சாமி கண்ணுவிடம் ஏற்படுத்தின. முதல் உட்காருங்கய்யா, உட்காருங்க. எதுவானாலும் உட்கார்ந்துகிட்டு ஆற அமர பதட்டப்படாம நிதானமா சொல்லுங்க. பதட்டப்பட்டீங்கன்னா விஷயத்த கோர்வையா சொல்ல முடியாது என்ற சாமி கண்ணு தனது நாற்காலியை விட்டு எழுந்து அந்த பெரியவரின் தோள்களை தன் இரு கைகளாலும் அழுத்தி பிடித்து எதிர் நாற்காலியில் உட்கார்த்தினார். பெரியவர் முதலில் முகத்து வேர்வையை துடைத்து கொண்டார். இன்ஸ்பெக்டர் ஐயா, என் பேரு முருகேச முதலியாருங்க. என்னை உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஏன்னா நீங்க இந்த ஊர்ல புதுசா வேலைக்கு வந்தவுக என்று அந்த பெரியவர் ஆரம்பித்தார். ஓ, நீங்க தானா அது? நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கிராமத்துல இருக்கிற பெரிய மனுஷங்கள்ல நீங்களும் ஒருத்தர்னும், ஊர்ல நடக்கிற பொது காரியம் எதுவா இருந்தாலும் பெரிய அளவுல நன்கொடை கொடுப்பீங்கன்னும் நான் இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஜாயின் பண்ணின அன்னைக்கே இங்க வேலை செய்யற கான்ஸ்டபிள் சொன்னாங்க. சொல்லுங்க, இப்ப உங்க பிரச்சனை என்ன? நான் என்ன செய்யணும்?
ஒரு பதட்டத்துல நான் கொஞ்சம் சத்தமா பேசிட்டேங்க. உங்க அறையில உட்கார்ந்து நாம பேசுறது வெளியே நிக்கிற போலீஸ்காரங்க காதுல விழுங்களா? பெரியவர் இப்படி கேட்டதும் சாமி கண்ணு எழுந்து போய் கதவை சாத்தினார். ஆ, இப்ப சொல்லுங்க. என் மக ஓடி போயிடுச்சுங்க. அதாவது ஓடி போயிடுச்சுன்னா என்னன்னா, அவளை இழுத்துக்கிட்டு ஒரு கயவாளி பையன் ஓடி போயிட்டானுங்க. என் மகளை எங்க அக்கா மகனுக்கு தான் கட்டி வைக்கணுங்கிறது பெரியவங்க ரெண்டு குடும்பத்திலேயும் ரொம்ப வருஷமா பேசிட்டு இருக்கிற பேச்சுங்க. அது என் மகளுக்கு நல்லாவே தெரியும். இப்படி ஆயிடுச்சுங்க. சரி பெரியவரே, நான் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டே வாங்க. உங்க மக அந்த பையனை கட்டிக்க இஷ்டப்பட்டு இருந்துச்சா? அதாவது உங்க அக்கா மகனை? சின்ன வயசுல இருந்தே பேசிட்டு இருக்கிற பேச்சுதானுங்களே இன்ஸ்பெக்டர் ஐயா. மேலும் எங்க குடும்பங்கள்ல எல்லாம் பொட்ட பிள்ளைங்க அப்பா அம்மா கிழிச்ச கோட்டை தாண்டாதுங்களே, தாண்ட கூடாதுங்களே, இல்லீங்களா? பெத்தவங்க பிள்ளைங்களுக்கு எப்பவும் நல்லது தானே செய்வாங்க. முருகேச முதலியார் வாழ், நான் கேட்ட கேள்விக்கு சுருக்கமா உண்டு இல்லைங்கிறா போல பதில் சொல்லுங்க. உங்க மக தன்னோட அத்தானை கட்டிக்க விருப்பம் இல்லைன்னு எப்பவாச்சும் உங்ககிட்ட சொன்னது உண்டா? நீங்க வேண்டாத கேள்வி கேக்குறீங்க. என் மகளை ஒருத்தன் கடத்திக்கிட்டு போயிருக்கான்னு நான் புகார் செய்ய வந்திருக்கேன். அவளை கண்டுபிடிச்சு கொடுக்கறது உங்க வேலை, அதை செய்யுங்க சார். சரி செய்யறேன். உங்க மகளுக்கு எத்தனை வயசு? இன்னும் மேஜர் ஆகலீங்க, 17 தான் ஆகுது. படிச்சிருக்குதா? அதுதாங்க நான் செஞ்ச தப்பு. 10ஆம் வகுப்பு வரையில படிச்சிருக்குது. எந்த ஸ்கூல்ல படிச்சது? பக்கத்து டவுன் கொல்லத்தூர்ல. தினமும் மாட்டு வண்டியில போய் படிச்சதுங்க. அவளை கடத்திக்கிட்டு போயிருக்கிற பையனும் அதே ஸ்கூல்ல படிச்சான் போல் இருக்குதுங்க. அவன் பேர் என்ன? அவன் யாரு என்னங்கிற விவரம் எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க. அவன் பேரு முத்துமணி, சேரி பையனுங்க. 10வது படிச்சு போட்டு வேலை கிடைக்காம பார்பர் ஷாப் வச்சிருக்கிறான். காமராஜ் குப்பத்துல தாங்க இருக்கிறான். அம்மாவும் கிடையாது, அப்பனும் கிடையாது அவனுக்கு. ஒரு சித்தப்பங்காரங்கிட்ட வளர்ந்த பையன். இப்ப அந்த சித்தப்பனும் உசுரோடு இல்ல. முருகேச முதலியார் வாழ், உங்க மகளை நான் கண்டுபிடிச்சு உங்ககிட்ட ஒப்படைக்க முயற்சி பண்றேன். உங்க கவலை எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா சில உண்மைகளை நீங்க சொல்லணும். கேளுங்க. அந்த முத்துமணி தான் உங்க மகளை கடத்திட்டு போயிருக்கான்னு எப்படி இவ்வளவு நிச்சயமா சொல்றீங்க? பெரியவர் பதில் சொல்லும் முன் சற்று நிதானித்தார். ஒரு யூகந்தாங்க. அந்த யூகம் உங்க மனசுல எதனால வந்துச்சுன்னு தான் இப்ப நான் கேக்குறேன். உங்க மகளே சம்மதிச்சு அவனோட போயிருந்தாலும் கூட தயக்கம் காட்டாம உண்மையை சொல்லுங்க. நீங்க தான் அது மைனர் பொண்ணுன்னு சொல்றீங்களே, அதனால் அவளை கண்டுபிடிச்சு உங்ககிட்ட ஒப்படைச்சிட முடியும். பெரியவர் இதற்கு பதில் அளிக்க சில வினாடிகள் எடுத்துக்கொண்ட பிறகு தொண்டையை செருமினார். போன மாசம் அதுக்கு நிச்சயதார்த்த விழா நடத்தினோமுங்க. ஓ, அப்ப கல்யாணத்துக்கும் தேதி குறிச்சிருப்பீங்களே, எந்த தேதியில நடத்துறதா இருந்தீங்க? வர வெள்ளிக்கிழமை சார். எல்லா ஏற்பாடும் செஞ்சாச்சு. எங்க அக்கா குடும்பம் திண்டுக்கல்ல வசிக்குது. அவங்க காதுக்கு விஷயம் தெரிய வர்றதுக்கு முந்தி அவளை கண்டுபிடிச்சிடணுமுங்க.
என் கேள்விக்கு நீங்க இன்னும் சரியான பதில சொல்லல. உங்க யூகம் எதனால வந்துச்சுன்னு கேட்டனே. என் மகளே அவனைத்தான் கட்டிக்குவேன்னு சொல்லி நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்கு முந்தையே ரகளை பண்ணிடுச்சுங்க. ஆனாலும் கட்டாயப்படுத்தி ஒரு வழியா நிச்சயதார்த்தத்தை நடத்தி முடிச்சிட்டோம். நிச்சயம்னு பண்ணிட்டதால அது அவனை மறந்துடும்னு நினைச்சோம். அதுதான் தப்பா போயிருச்சு என்ற பெரியவர் உண்மையை வெளிப்படுத்த வேண்டியதாயிற்று. அந்த முத்துமணியை போய் பார்த்து பேசுனீங்களா? அவனை தான் கட்டுவேன்னு என் மக சொன்னதுமே அவனை போய் பார்த்தேனுங்க. இந்த ஊரை விட்டே மறுவாதியே ஓடி போயிடணும்னு சொன்னேன். கேட்கல அந்த பையன். இந்த ஊர் எனக்கும் தான் சொந்தம், நீங்க யாரு என்னை விரட்டுறதுக்குன்னுட்டா. அவங்களுக்குள்ள எப்படி பழக்கம் ஏற்பட்டுச்சு? அது என்ன கன்றாவியோ, பள்ளிக்கூடத்துல சேர்ந்து படிக்கிற நாள்லயே ஏற்பட்ட பழக்கமா இருக்கலாம். அதையெல்லாம் சொல்லுவாங்களா? கோவில் ஆறுன்னு போகுதுங்க பொண்ணுங்க. உங்க மக என்னையில இருந்து காணலை? இன்னைக்கு காலையில படுக்கையில பார்த்தா காணுமுங்க. நேரா அந்த பையன் கடைக்கு தான் போனேன். வெளியே கூப்பிட்டு பேசினேன். தனக்கு எதுவும் தெரியாதுன்னு சாதிக்கிறான். அவன் கடை வீடு எல்லாம் அதே இடம்தானுங்க. கடை வாசல் பக்கம், வீடு உள் பக்கம். வீட்டுக்குள்ளேயே போய் பார்த்தேன். ஒரு சமையல் அறை, ஒரு சின்ன அறை, ஒரு சின்ன தாவாரம். அம்புட்டு தாங்க. அவளை காணல. எங்கிட்டு ஒளிச்சு வச்சிருக்கிறானோ பாவி பையன். சரி, நீங்க எல்லாத்தையும் விவரமா எழுதி கொடுத்துட்டு போங்க. உங்க கான்ஸ்டபிள் பசங்களுக்கெல்லாம் கூட தெரியாம நீங்களே இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா நல்லது. ஊருக்குள்ள விஷயம் பரவிச்சுன்னா எங்க குடும்பமானமே கப்பல் ஏறிடுங்க. சரி, நீங்க எழுதி கொடுத்துட்டு போங்க, நான் பாத்துக்கிறேன். பேனாவும் தாளும் பெற்று அங்கேயே உட்கார்ந்து புகாரை நுணுக்கி நுணுக்கி எழுதி கொடுத்துவிட்டு பெரிய கும்பிடு போட்டபடி கண் கலங்கி எழுந்து நின்ற பெரியவரை பார்த்து தானும் கும்பிட்ட சாமி கண்ணு தளர் நடையுடன் புறப்பட்டு போன அவரை பார்த்து கொண்டே இருந்தார். பெரியவர் போனதும் சாமி கண்ணு செய்த முதல் காரியம் முத்துமணியும் பெரியவரின் மகள் சரஸ்வதியும் படித்த பள்ளிக்கூடம் இருந்த டவுனை நோக்கி மோட்டார் பைக்கில் விரைந்ததுதான். அங்கு போய் தலைமை ஆசிரியரை சந்தித்து பள்ளியின் பழைய பதிவேடுகளை புரட்டி பார்க்க செய்து அவர் கண்டுபிடித்தது சரஸ்வதியின் வயது விஷயத்தில் பெரியவர் பொய் சொல்லி இருக்கவில்லை என்பதைத்தான். சாமி கண்ணு யோசிக்கலானார். 18 வயது முடிவடையாத பெண், பெரியவர் கட்சிதான் வெற்றியடையும் சட்டப்படி பார்த்தால். அடுத்து சாமி கண்ணு ஊருக்கு திரும்பி வந்து முத்துமணியின் முடி திருத்தகத்துக்கு போனார். கடை வாசலில் மோட்டார் பைக்கின் ஓசையை கேட்டதுமே முத்துமணி வெளியே வந்து நின்றான். முகத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றம் விளைந்தாலும் புன் சிரிப்பு காட்டி, வணக்கம் இன்ஸ்பெக்டர், வாங்க, உங்களைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் என்றவாறு கை கூப்பிய அவன் வாடிக்கையாளர்கள் காத்திருந்த அறையை கடந்து அவரை வீட்டினுள் அழைத்து கொண்டு போனான். சாமி கண்ணுவை ஒரு நாற்காலியில் அமர்த்திவிட்டு மரியாதையாக அவர் முன் நின்றபடியே, முருகேச முதலியார் கம்ப்ளைண்ட் பத்தி விசாரிக்கத்தானே சார் வந்திருக்கீங்க? நான் உண்மையை சொல்லிடுறேன் சார். அதுக்கு பிறகு நியாயம் என்னன்னு உங்க மனசுக்கு படுதோ அதை செய்யுங்க சார். அவர் மக சரசுவுக்கும் எனக்கும் பள்ளிக்கூட நாள்ல இருந்தே ஒருத்தரை ஒருத்தருக்கு பிடிச்சு போச்சுங்க. அதுக்கு அவங்க அத்தானை கட்டுறதுக்கு விருப்பம் இல்லை சார். சின்ன வயசுல இருந்து பெரியவங்க பேசிட்டு இருக்காங்கிறதுக்காக ஒரு பொண்ணு தனக்கு பிடிக்காதவனை கட்ட முடியுமா சார் என்று அவர் தான் வந்த சங்கதியை கூறும் முன்னரே படபடவென்று பொரிந்து கொட்டினான். ஆனால் குரலில் ஒரு பணிவு இருந்தது. அதற்கு நேரிடையான அழுத்தமும் இருந்தது. நிதான உயரம், நடுத்தரமான பருமன், ஆனால் உரம் ஏறிய உடற்கட்டு, உருண்டையான முகத்தில் கொட்டை பாக்கு போன்ற விழிகள், எடுப்பான முகவாய், வரிசை பற்கள், சிகரெட் கரை படியாத உதடுகள், சுருட்டை முடி ஆகியவை கொண்ட முத்துமணியை வெறும் ஆணழகன் என்று மட்டுமே சொல்லிவிட முடியாது என்பதையும் அவன் கண்களில் தெரிந்த கண்ணியம் எந்த பெண்ணையும் அவன் வலை வீசாமலேயே கவர்ந்துவிடும் என்பதையும் சாமி கண்ணுவின் போலீஸ் கண்கள் படித்தன. சரி, இப்ப அந்த பொண்ணை எங்க வச்சிருக்கீங்க? இந்த கேள்விக்கு மட்டும் உடனே பதில் இருக்காது. முத்துமணி, சார் எங்களை காட்டி கொடுத்துட மாட்டீங்களே? இன்ஸ்பெக்டரான உங்களுக்கு சட்டம் தெரியும். சரசு மேஜரான பொண்ணு சார். முத்துமணி, அங்கதான் தப்பு பண்ணிட்டீங்க. அவளுக்கு 17 வயசு முடிஞ்சு சரியா நேத்தோட 6 மாசம் முடிஞ்சிருக்கு. இன்னும் 18 ஆகலை. முத்துமணியின் முகம் வெளுத்து போயிற்று. சார், இன்னும் 6 மாசத்துல என்ன சார் வித்தியாசம் வந்துட போகுது? அநியாயமா ஒரு பொண்ணை அவங்க அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து பாழ்படுத்துறத பார்த்துட்டு கம்முன்னு இருக்காதீங்க சார். சட்டப்படி நான் செய்தது தப்பா இருக்கலாம், ஆனா நியாயப்படி அது தப்பு இல்லைங்க. சரசுவோட நீங்க பேசி பார்த்தீங்கன்னா என்னை கட்டுறதுக்கு அது எம்பிட்டு தீவிரமா இருக்குங்கிறதும் நான் இல்லைன்னா உசுரை விட தீர்மானிச்சிருக்குங்கிறதும் உங்களுக்கு புரியும். நான் அவளை கூட்டி வந்து ஒளிச்சு வைக்கல, அது தானாவே என்கிட்ட ஓடி வந்துருச்சு. காட்டாங்குளத்துல எங்க தூரத்து சொந்தக்கார பொம்பளை ஒன்று இருக்குது சார். எனக்கு ஒன்று விட்டா அத்தை முறையாகணும். அவங்க கிட்ட சரசு பத்திரமா இருக்குது. உங்களை அவகிட்ட நான் கூட்டிட்டு போறேன். நீங்களே அவகிட்ட பேசி பாருங்க சார். நிச்சயதார்த்தம் ஆனதுல இருந்து அது சொல்லிட்டு இருக்கு. தன்னோட கல்யாண நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஓடி வந்துடுறதாயும் 2 பேரும் வடக்கே போய் பிழைச்சுக்கிறலாம்ங்கிறதும், கட்டின துணியோட வந்தா வா, இல்லாட்டி வேணாம்னு கண்டிப்பா சொல்லிட்டேன். அது கூட எப்ப சொன்ன? அவளை கூட்டிட்டு ஓடி போக நான் தயாரா இல்லைன்னா செத்துடுவேன்னுச்சு. அப்பதான் அது மாதிரி ஒத்துக்கிட்டேன். அது செய்யக்கூடிய பொண்ணு சார். சார், 18 வயசுக்கு 6 மாசம் குறையறத நீங்க பெருசுப்படுத்தி சரசுவ அவங்க அப்பா அம்மா கிட்ட அனுப்பி வச்சு மைனர் பொண்ணை கடத்தினதா எம்மேலையும் குத்தம் சுமத்திடாதீங்க. காட்டாங்குளத்துக்கு போய் நீங்களே விசாரிங்க சார் என்று அவன் அந்த முகவரியை சொல்ல சாமி கண்ணு தனது டைரியில் குறித்து கொண்டார்.
ஒரு நீண்ட பெருமூச்சை வெளியிட்ட அவர் ஒன்றுமே சொல்லாமல் தனது மோட்டார் பைக்கில் தாவி ஏறி அதை கிளப்பி பறந்து போனார். அழுது அழுது சிவந்த கண்களும் அதை துடைத்து கிடந்த முகமுமாய் பயந்து கொண்டே கதவை திறந்த சரசு சாமி கண்ணுவை எதிர்பார்க்காததால் பாதி மயக்கத்துக்கு போனாள். அவளுக்கு நம்பிக்கை அளிக்கும் புன்னகை காட்டி, பயப்படாதம்மா, பயப்படாத, உங்க அத்தையை கூப்பிடு என்று கூறிய சாமி கண்ணு கதவை சாத்திவிட்டு உள்ளே போய் தானே தரையில் சம்மணமிட்டு உட்கார்ந்து கொண்டார். சரசுவோடும் அவள் காதலனின் உறவினரோடும் பேசி பார்த்தார். எங்க அத்தான எனக்கு பிடிக்கலிங்கய்யா, கட்டாயப்படுத்தினா நான் கிணத்துல குதிச்சிருவேன் என்பதையே வெவ்வேறு சொற்களில் சரசு திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருந்தாள். சரஸ்வதிக்கு முத்துமணியின் மீது இருந்த பிடிமானத்தை தெரிந்து கொள்ள அது ஒன்றே சாமி கண்ணுவுக்கு போதுமானதாக இருந்தது. சரிம்மா, பயப்படாம இரு, வீட்டை விட்டு வெளியே வராம இரு என்று கூறிவிட்டு அவள் புறப்பட்டு மறுபடியும் முத்துமணியின் கடையை அடைந்தார். அவரை உள்ளே கூட்டி சென்ற முத்துமணி, என்ன சார் கேட்டீங்களா என்றான் ஆவலுடன். சாமி கண்ணு உடனே பதில் சொல்லாமல் தன் கை தடியை மடியில் வைத்து உருட்டினார். சார், வயசுல நீங்களும் என்ன போலவே ஒரு இளைஞன், எங்க உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கங்க சார், தப்பா நினைக்காதீங்க சார். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? சாமி கண்ணு புன்னகை செய்து, இன்னும் இல்ல என்றார். முத்துமணியின் கண்களில் சட்டென ஓர் ஒளி வந்து உட்கார்ந்தது. அப்ப உங்களால எங்களை நல்லா புரிஞ்சுக்க முடியும் சார். நீங்க ஒரு போலீஸ் ஆபீசருங்கிறதை மறந்து ரொம்பவே உரிமை எடுத்துக்கிட்டு பேசுறதா நினைக்காதீங்க. நீங்க தோரணை காட்டாத இன்ஸ்பெக்டரா இருக்குங்கிறதுனால தான் இம்புட்டு தைரியமா என்னால பேச முடியுது சார். என்னோட நிலையில உங்களை வச்சு ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க சார். இதுக்கு மேல நான் உங்ககிட்ட வழக்காட வேணாம்னு நினைக்கிறேன். அந்த 6 மாச வித்தியாசம் ஒண்ணுதாங்க உதைக்குது என்று பணிவான குரலில் வேண்டிய முத்துமணியை சில நொடிகள் போல் சாமி கண்ணு உற்று பார்த்தார். பின்னர் அவன் தோளில் தட்டி, சரி, நீங்க 2 பேரும் ரொம்ப ஆர்வமா இருக்கிறது புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா நீங்க இதே ஊர்லயோ இல்லாட்டி அக்கம் பக்கத்து ஊர்லயோ இருக்கக்கூடாது, இருக்கவும் முடியாது. ஏன்னா என்று தொடங்கிய அவர் முடிக்கும் முன், தெரியும் சார், முருகேச முதலியார் செல்வாக்குள்ள மனுஷன், அடியாட்களை வச்சு என் கையை காலை வெட்டி போட்டாலும் போட்டுருவாரு, ஏன் கொன்னே கூட போட்டுருவார் சார் என்று முத்துமணி முடித்தான். முடித்துவிட்டு புதிய நம்பிக்கையோடு சாமி கண்ணுவை ஏறிட்டான். அதையே தான் நானும் சொல்ல வந்தேன். இப்ப நீங்க என்ன பண்றீங்க, காட்டாங்குளத்துக்கு போய் அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு கொஞ்சம் தொலை தூரத்துல இருக்கிற ஊருக்கு போறீங்க. தலை மறைவா இருக்கணும். உங்க எண்ணத்தை நிறைவேற்றிக்க வேற வழியே இல்லை. ஆனா அந்த புது ஊர்ல போய் என்ன பண்ணுவீங்க? எப்படி பொழைப்பீங்க? கையில பணம் வச்சிருக்கீங்களா?
முத்துமணி நெகிழ்ந்து போய் கண்களில் பொங்கிவிட்ட நீருடன் சாமி கண்ணுவின் கால்களில் நொடி பொழுதுக்குள் விழுந்து வணங்க சாமி கண்ணு விருட்டென்று கால்களை இழுத்து கொண்டு, அதெல்லாம் வேணாங்க, எழுந்துறீங்க என்றார் பதற்றமாக. எழுந்து கண்களை துடைத்து கொண்ட முத்துமணி, இப்படி ஏதாச்சும் இக்கட்டு வரலாம்னு யோசிச்சுதான் எங்க சித்தப்பா எனக்கு எழுதி வச்சிட்டு இருந்த வீட்டை வித்து கையில ரொக்கமா சில ஆயிரம் வச்சிருக்கேன் சார். புதுசா எந்த ஊர்லயும் ஒரு பார்பர் ஷாப் வச்சு பிழைக்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்குங்க என்றான். சரி, நல்லதா போச்சு. அப்ப நீங்க காட்டான் குளத்துக்கு உடனே போய் அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வெளியூருக்கு போறீங்க. அந்த முருகேச முதலியார் ஆள் வச்சு உங்களை கண்காணிக்க கூடுங்கிறதால உங்க துணைக்கு நான் 2 போலீஸ்காரங்களை மஃப்டியில அனுப்பி வைக்கிறேன். நீங்க கிளம்ப தயாராகுங்க. அதுக்குள்ளார அவங்க இங்க வந்துடுவாங்க. 6 மாசம் கழிச்சு முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிடுங்க. யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. எதுக்கும் நிறைய நாள் வெளியூர்லயே இருங்க. முக்கியமா ஒரு குழந்தை பிறக்கிற வரையில தலைமறைவா இருக்கிறது நல்லது. வடக்கி போயிடுங்க. ஆல் the best Muthumani என்று கூறி முத்துமணியின் கை பற்றி குலுக்கிய சாமி கண்ணுவின் கைகளை தன் முகத்துக்கு கொண்டு போய் அவற்றை தன் கண்ணீரால் முத்துமணி நனைத்தான். ஏண்டா இம்புட்டு நேரம்? இன்னைக்கு என்ன அடிதடியா, கொலையா, இல்லாட்டி கொள்ளையா? நீ வீட்டுக்கு திரும்பி வர்ற வரைக்கும் நான் வவுத்துல நெருப்பத்தான் கட்டிக்கிட்டு இருக்கேன் என்றவாறு சாமி கண்ணுவுக்காக கதவை திறந்த மங்காத்தா அவர் உள்ளே வந்ததும் கதவை தாளிட்டாள். அடிதடி கொலை கொள்ளை எதுவும் இல்லம்மா. இன்னைக்கு 2 பேரும் ஓடி போறதுக்கு ஒத்தாசை பண்ணிட்டு வரம்மா. அதான் நேரம் ஆயிடுச்சு. காலணிகளை கழற்றிய சாமி கண்ணு சோஃபாவில் அமர்ந்தார். மகனுக்கு காஃபியை கலந்தவாறே, என்னது ஓடிப்போக ஒத்தாசை பண்ணினியா? அதென்னடா அக்கப்போரு என்ற மங்காத்தா ஆவலுடன் அவன் புறம் பார்த்தாள். சாமி கண்ணு நடந்தவற்றை சொல்லிவிட்டு, ஏமா நான் செஞ்சது சரிதானே என்றான். சாமி கண்ணுவுக்கும் 15 வயது ஆனபோது 18 வயது நிறைந்திராத தன் மூத்த மகள் அஞ்சலை சாதி வேறுபாட்டால் தனக்கு பிடித்தவனை மணக்க அனுமதிக்கப்படாததோடு வேறொருவனுக்கு அவளை கொடுக்க தீர்மானிக்கப்பட்ட நிலையில் ஆறா துயரில் தூக்கு போட்டுக்கொண்டு உயிரை விட்டது ஞாபகத்துக்கு வர மங்காத்தா மகனுக்கு முன்னால் தொப்பென்று சரிந்து உட்கார்ந்து பழைய நினைவுகள் கிளற பெற்ற நிலையில் அழத் தொடங்கலானாள். 1995ஆம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, thank you.